வஹமதுல்லாஹி உடனடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இரவு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தூதர் நபி சல்லாஹலி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம் திருமிதி என்ற நபிமொழி தொகுப்பினிலே மூவாயிரத்தி நானூற்றி பத்தாவது ஹதீசாக நபி தோழர் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அல்லாஹினுடைய தூதர் நபி நபிசல்லாலை அவர்கள் கூறுகின்றார்கள் நம்முடைய இறைவன் அல்லாஹ் ஒவ்வொரு இரவிலும் இரவின் கடைசி மூன்றில் ஒரு பகுதி எஞ்சி போது கீழ்வானத்திற்கு இறங்கி வருகின்றான் மேலும் என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அவருடைய பிரார்த்தனையை ஏற்கிறேன் என்னிடம் யாரேனும் கோரிக்கை வைத்தால் அந்த கோரிக்கையை நான் வழங்குகிறேன் என்னிடம் யாரேனும் இந்த நேரத்தில் பாவ மன்னிப்பு கோரினால் அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு ரபுல் ஆலமின் தினமும் ஒவ்வொரு இரவும் மூன்றில் ஒரு பகுதி பிரித்து கொண்டு வருகிறான் அது தகஜத்துடைய நேரமாக இருக்கிறது அந்த நேரத்தில் நாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம் மாறாக உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் அந்த நேரத்திலே எழுந்து ஒழு செய்து அல்லாஹுவிடம் துவா கேளுங்கள் அல்லாஹுவே வந்து என்னிடம் கேட்பதற்கு யாரேனும் இருக்கின்றார்களா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு சிறப்புமிக்க நேரமாக அந்த நேரம் இருக்கின்றது ஆக அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லா